பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி நான்கில் பத்தொன்பதாம் கணக்கு பார்க்கிறோம். Cos of alpha minus beta plus cos of beta minus alpha plus cos of gamma minus alpha equal to minus மூணு பை இரண்டு எனில் cos alpha plus cos beta plus cos gamma equal to sine alpha plus sine beta plus sine gamma equal to பூஜ்ஜியம் என காண்பி என கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை வினாவில் cos of alpha minus beta plus cos of beta minus gamma plus cos of gamma minus alpha equal to minus மூணு பை இரண்டு என கொடுக்கப்பட்டு கொடுத்து cos alpha plus cos beta plus cos gamma equal to sine alpha plus sine beta plus sine காமாவின் மதிப்பு பூஜ்ஜியம்னு காட்டணும். முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். அப்போ முதல் மதிப்பு cos alpha cos beta plus sine alpha sine beta அப்படின்னு எழுதிக்கலாம். இரண்டாவது ஒன்றில் cos beta cos gamma plus கா sine sine beta sine gamma. அடுத்த ஒன்றில் cos gamma cos alpha plus sine gamma sine alpha sine gamma sine alpha equal to minus மூணு பை இரண்டுன்னு எழுதலாம். வலதுபுறம் இருக்கக்கூடிய இரண்டு இடதுபுறம் வரப்ப பெருக்கல்ல வந்துடும். அப்போ இடதுபுறம் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளையுமே ஒரு ரெண்டால் பெருக்கிக்கலாம். ரெண்டால் பெருக்கும் பொழுது இரண்டு cos alpha cos beta plus இரண்டு sine alpha sine beta plus இரண்டு cos beta cos gamma plus இரண்டு சைன் பீட்டா சைன் காமா, அடுத்த ஒன்று ப்ளஸ் இரண்டு cos gamma cos alpha plus இரண்டு sine gamma sine alpha equal to minus மூணை மட்டும் எழுதிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வலதுபுறம் இருக்கக்கூடிய மைனஸ் மூணை இடதுபுறம் கொண்டு வந்துடலாம். அப்படி இடதுபுறம் கொண்டு வரப்ப தேவையான நிபந்தனையை நிரூபுவதற்காக மூன்றை ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு பிரித்து எழுதிக்கலாம். மைனஸ் மூணு இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் மூணுன்னு ஆகும். அந்த மூணை ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு பிரித்து எழுதுகிறோம். அப்போ two cos alpha cos beta மற்ற மதிப்புகள் எல்லாம் அப்படியே இருக்குது. ப்ளஸ் இரண்டு sine alpha sine beta plus இரண்டு cos beta cos gamma plus இரண்டு sine beta sine gamma plus இரண்டு cos gamma cos alpha plus இரண்டு sine gamma sine alpha plus ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு வலதுபுறம் மீதம் இருக்கக்கூடியது பூஜ்ஜியம் மட்டும்தான். மைனஸ் மூணை தான் இடதுபுறம் கொண்டு வந்துட்டோம். இந்த ஒன்றை என்ன செய்யலாம் அப்படின்னா முற்றொருமையை அதாவது நிபந்தனையை நிரூபுவதற்காக மற்ற மதிப்புகள் எல்லாம் அப்படியே எழுதுகிறோம். Two cos alpha cos beta plus இரண்டு sine alpha sine beta plus இரண்டு cos beta cos gamma plus இரண்டு sine beta sine gamma ப்ளஸ் இரண்டு cos gamma cos alpha plus இரண்டு சைன் காமா சைன் ஆல்ஃபா. முதல் ஒன்றுக்கு பதிலாக sine square alpha plus cos square ஆல்ஃபான்னு எழுதுகிறோம். அடுத்த ஒன்றுக்கு பதிலாக sine square beta plus sine square gamma, அதை காஸ் காஸ் ஸ்கொயர் பீட்டான்னு எழுதலாம். அடுத்த ஒன்றுக்கு பதிலாக sine square gamma plus cos square gamma cos square காமான்னு கொடுக்கலாம். ஈக்குவல் டு வலதுபுறம் பூஜ்ஜியம். இனி இந்த ஒவ்வொரு மதிப்புகளையும் நாம் sine square alpha plus cos square ஆல்ஃபான்னு இருக்கக்கூடியதை ஒவ்வொரு உறுப்பையும் ஒவ்வொரு உறுப்போட சேர்த்து எழுதுகிறோம் அப்படின்னா காஸ் மதிப்புகள்லாம் ஒன்றா எழுதிக்கலாம், சைன் மதிப்புகள்லாம் ஒன்றா பிரித்து எழுதிட்டோம்னா காஸ் மதிப்புகளை பொறுத்த வரைக்கும் cos square alpha plus cos square beta plus cos square gamma. அடுத்த ஒன்றில் இரண்டு cos alpha cos beta plus இரண்டு cos beta cos gamma plus இரண்டு cos gamma cos alpha. Cos மதிப்புகள்லாம் ஒன்றா சேர்த்துட்டோம். இதே போல் சைன் உறுப்புகள்லாம் ஒன்றா இணைக்கிறப்ப sine square alpha plus sine square beta plus sine square gamma plus அடுத்த மதிப்புகள் இரண்டு sine alpha sine beta plus இரண்டு sine beta sine gamma plus இரண்டு sine gamma sine alpha equal to பூஜ்ஜியம். இயற்கணித முற்றொருமை தான் இங்கே பயன்படுத்துகிறோம். A square plus B square plus C square plus two A B plus two B C plus two C A எனும் பொழுது A plus B plus C whole ஸ்கொயர்னு எழுதலாம். ஏக்கு பதிலாக முதல் ப்ராக்கெட்டில் காஸ் ஆல்ஃபா, பிக்கு பதிலாக காஸ் பீட்டா, சிக்கு பதிலாக காஸ் காமான்னு இருக்குது, ஒரு ஹோல் ஸ்கொயர். இதே போல் அடுத்த ப்ராக்கெட்டில் ஏபிசிக்கு பதிலாக sine alpha sine beta sine காமான்னு இருக்குது. எனவே sine alpha plus sine beta plus sine gamma ஒரு whole square equal to zero. இப்போ இந்த மதிப்பு பூஜ்ஜியமாக நமக்கு இருக்கணும் அப்படின்னா cos alpha plus cos beta plus cos காமாவின் மதிப்பும் பூஜ்ஜியமாக இருந்து sine alpha plus sine beta plus sine காமாவின் மதிப்பும் பூஜ்ஜியமாக இருந்தால் தான் பூஜ்ஜியம் ப்ளஸ் பூஜ்ஜியம்னா மதிப்பு பூஜ்ஜியமாக இருக்கும். அந்த நிபந்தனையை வச்சு நம்ம எழுதிடலாம். Therefore cos alpha plus cos beta plus cos காமாவின் மதிப்பு sine alpha plus sine beta plus sine gamma equal to ரெண்டுமே என்னன்னு எழுதிடலாம், பூஜ்ஜியத்திற்கு சமம் என எழுதிடலாம். ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என நிரூபிக்கப்பட்டது. Thank you.